Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, லேண்டாக இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்க, விற்றீங்கன்னா அதுக்கு லாங் டைம் கேபிட்டல் கெயின் அப்படின்றது வரும். சம் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா அந்த லாங் டைம் கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வரி விலக்கு பெறலாம். ஓகேங்களா? அதாவது எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 செக்ஷன் இருக்குங்க. இப்போ ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி, நம்ம குடியிருக்கக்கூடிய வீடு இருக்கு இல்லைங்களா, ப்ளஸ் நிலம், வீட்டு மனை நிலம் பிளாட்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம விற்கிறோம் அப்படின்னா லாங் டைம் கேபிட்டல் கெயின்லேருந்து எக்ஸம்ஷன் வாங்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 செக்ஷன் இருக்குது. Section 54, section 54F, section 54EC அப்படின்ற 3 செக்ஷன் இருக்குது. இந்த 3 செக்ஷனில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற செக்ஷன் என்னென்னா 54. ஓகேங்களா? இந்த செக்ஷன் 54ல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடு விற்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு நீங்கள் எப்படி எக்ஸம்ஷன் வாங்கலாம், அதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் 54F, 54EC அதுக்கான கண்டிஷன்ஸு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து Section 54. ஓகேங்களா? Section 54 of the Income Tax Act. Friends, இந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Section 54 அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு அனதர் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை ஸ்பெசிஃபைட் டைம் லிமிட்டில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேக்ஸ் சேவ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படின்ற செக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா Section 54. ஓகேங்களா? இந்த Section 54 யார் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, who can claim அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ் கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஆர் ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, அதாவது ஹெச்யூஎஃப்னு சொல்லுவாங்க, ஹெச்யூஎஃப் இவங்க 2 பேர் கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ என்ன அசட்டை விற்றா நம்ம வந்து கிளைம் பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா long term capital gain which is residential house property. ஓகேங்களா? லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக இருக்கணும். அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினும் ரெசிடென்ஷியல் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும், 24 மாதம் இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா what is the exemption for, எதுக்கு எக்ஸம்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா reinvestment of the capital gain. ஓகேங்களா? நீங்கள் என்ன கேபிட்டல் கெயின் வருதோ அதைய திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு Section 54 அப்படின்றது அப்ளிகபிலிட்டி வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கண்டிஷன்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனால் நம்ம 54 கிளைம் பண்ணலாம் அப்படின்றது. ஓகேங்களா? டைப் ஆஃப் அசட் அப்படிங்கிறது அந்த ப்ராப்பர்ட்டி கம்பல்சரி லாங் டேர்ம் ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கணும். அதாவது 24 மாதம் அவர் கண்டிப்பாக அவர் கையில் இருந்திருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா 1 or 2, அதாவது மேக்ஸிமம் 2 ஹவுசஸ் தான் நீங்கள் வந்து இருக்கணும். அந்த 2 ஹவுசஸ் மீன்ஸ் நீங்கள் புதுசாக வாங்கக்கூடிய ஹவுஸும் சேர்த்தி தான். ஸோ அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்கள் பேரில் இன்னொரு வீடு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்குகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும். ஆல்ரெடி உங்கள் பேரில் 2 ப்ராப்பர்ட்டி இருக்குது, நீங்கள் மறுபடியும் மூணாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு Section 54 கீழே எக்ஸாம்ஷன் கிடைக்காதுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க.
ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் லிமிட் ஃபார் பர்ச்சேஸ். ஓகேங்களா? இப்போ நீங்கள் புது வீடு வாங்குறீங்க, அதுக்கு என்ன டைம் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்கிற தேதியிலேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்குள்ளே வாங்கியிருக்கணும். இல்லையா இன்றைக்கி விற்கிறீங்கன்னா இன்னைய தேதியிலேருந்து அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படின்னா இந்த கண்டிஷன். ஓகேங்களா? இல்லை நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன், நான் இடம் வாங்கி தான் கட்ட போகிறேன், வீட்டை விற்றுட்டீங்க இடம் வாங்கி கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் 3 வருஷத்துக்குள்ளே கட்டிடணும். ஓகேங்களா? அடுத்து லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்தியாக்குள்ளே தான் இருக்கணும். அவுட் சைடு இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்காது. இப்போ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா full capital gain must be reinvested. ஓகேங்களா? ஃபுல் கேபிட்டல் கெயின் அப்படின்றது நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும். இப்போ ஒரு 50 லட்ச ரூபா உங்களுக்கு கேபிட்டல் கெயின் வருது அப்படின்னா நீங்கள் 50 லட்ச ரூபாயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும். இல்லை 50 லட்ச ரூபாய் விற்றுருக்கேன், 25 லட்ச ரூபாய்க்கு தான் நான் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த 25 லட்சத்துக்கு எக்ஸம்ஷன், மீதி இருக்கக்கூடிய 25 லட்சத்துக்கு லாங் டைம் கேபிட்டல் கெயின் அப்படின்றது வந்துடும். ஓகேங்களா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. If partial exemption is proportionate. ஓகேங்களா? அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பட்ஜெட் 2019 அமெண்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவுஸ் ஆப்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2019 ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதாவது 2 ஹவுஸ் ஆப்ஷன் அப்படின்றது கொண்டு வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸம்ஷன் லிமிட் அப்படின்றது 2 கோடி தாண்டக்கூடாது. கேபிட்டல் கெயின் அப்படின்றது 2 கோடி ரூபா தாண்டக்கூடாது. ஓகேங்களா? தாண்டக்கூடாது. அந்த டேக்ஸ் பேயர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரெசிடென்சியல் ஹவுசஸில் வந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு ஹவுஸில் பண்ணுறதுக்கு பதிலாக 2 ஹவுஸில் அவர் இமீடியட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லைஃப்பில் ஒரு டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். 2 வீட்டில் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். 2 கோடி ரூபா கிராஸ் ஆகக்கூடாது. பட் அவர் 2 வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா லைஃப் டைமுக்கு அவர் வேறு எதுவுமே கிளைம் எடுக்க முடியாது. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. அடுத்து வந்து எக்ஸம்ஷன் கால்குலேஷனுங்க. நம்ம முன்ன பேசுனது தான். இப்போ அந்த 50 லட்ச ரூபா நம்ம பேசணும் இல்லைங்களா? 50 லட்ச ரூபாயில் 25 லட்ச ரூபா கட்டுறீங்க, மீதி 25 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னா நம்ம டேக்ஸ் ஆகும்னு சொன்னோம் இல்லையா? அந்த பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து CGAS அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட் ஸ்கீம். ஓகேங்களா? இதுபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். நான் என்னுடைய வீட்டை போன செப்டம்பர் மாதம் 2024 விற்றுட்டேன். ஓகேங்களா? விற்றுட்டேன். அதுக்கான பணம் இன்னும் என்னுடைய கையில் இருக்குது. கையில் மீன்ஸ் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது. நான் ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்குறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த வீடும் செட் ஆகலை, அதனால் நான் என்ன வீடு வாங்காமல் இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபினான்சியல் இயர் முடிஞ்சிருச்சு. நான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 31/7 கூட நான் ஃபைல் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது நான் இன்னமுமே வீடு வாங்கலை அப்படின்னா என் கையில் இருக்கக்கூடிய அந்த வீடு விற்ற பணம் இருக்குது இல்லைங்களா, அந்த பணத்தை கொண்டு போய் நான் என்ன பண்ணணும்னா கேபிட்டல் கெயின் ஸ்கீம் அக்கௌண்ட் அப்படின்ற அக்கௌண்ட் பேங்க்கில் வந்து ஒரு எஃப்டிஓவில் நான் அந்த பணத்தை கொண்டு போய் போடணும். அந்த எஃப்டியில் போடுறதுக்கான டைம் லிமிட் இருக்கு இல்லைங்களா, அந்த டைம் லிமிட் எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இயரினுடைய நீங்கள் எந்த ஃபினான்சியல் இயரில் வீட்டை விற்கிறீங்களோ அந்த வீட்டை விற்கிற ஃபினான்சியல் இயரினுடைய due date, income tax filing due date இருக்கு இல்லைங்களா, அந்த டியூ டேட்டுக்கு முன்னாடி நான் கம்பல்சரி அந்த பணத்தை என்னுடைய கேபிட்டல் கெயின் ஸ்கீம் அக்கௌண்ட்டில் கொண்டு போய் நான் டெபாசிட் பண்ணிடணும். ஸோ இப்போ இந்த வருஷத்தில் எனக்கு சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா 31/7 அப்படிங்கிறது due date. But income tax side வந்து பார்த்திங்கன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 15 செப்டம்பர் வரைக்கும் நான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் 15 செப்டம்பருக்குள்ளே இந்த பணத்தை ஒரு கேபிட்டல் கெயின் ஸ்கீம் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி நான் அதுக்குள்ளே போட்டால் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வருஷத்தில் நான் எப்போ வேணால் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணி நான் வீடு வாங்குறதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கீ பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? கீ பாயிண்ட் சம்மரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி இண்டிவிஜுவல்ஸ் அண்ட் HUF மட்டும்தான் 54க்கு கீழே கிளைம் எடுக்க முடியும். ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேமோ இல்லை ப்ரைவேட் லிமிட்டடோ கிளைம் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரிஜினல் அசட் அப்படிங்கிறது ரெசிடென்ஷியல் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கணும். அதுவுமே அந்த ப்ராப்பர்ட்டி 24 மாதம் நம்ம ஹோல்டு பண்ணியிருக்கணும், கையில் வச்சுருந்துருக்கணும். ஓகேங்களா? Reinvestment டைமிங் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, நான் விற்கிற தேதியில இருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் விற்ற தேதியில இருந்து 2 வருஷத்துக்குள்ளேயும் நான் அந்த வீட்டை வாங்கணும். ஓகேங்களா? கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் விற்ற தேதியிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இல்லை என்னால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியல, வாங்க முடியல அப்படின்னா CGAS அக்கௌண்ட்டில் நான் டெபாசிட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அந்த CGAS அக்கௌண்ட்டில் எப்போ பண்ணணும்னா என்னுடைய ITR due டேட்டுக்குள்ளே நான் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பாயிண்ட் என்னென்னா லாக்இன் பீரியட் இருக்குது. ஒன்ஸ் வந்து நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியை விற்று நீங்கள் ஒரு புது வீடு வாங்கிடுறீங்க இல்லையா, வாங்கினதுக்கப்புறம் லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் அந்த வீட்டை விற்கக்கூடாதுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாக்இன் பீரியடு. அந்த லாக்இன் பீரியட் நம்ம பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நியூ ஹவுஸ் இன் இந்தியா. ஓகேங்களா? இந்தியாக்குள்ளே மட்டும்தான் வாங்கணும். ஃபாரினில் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கிடைக்காது. ஓகேங்களா? இப்போ இந்த பாயிண்ட்டு தான் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ லாக்இன் பீரியட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா the new house must not be sold within 3 years of purchase. ஓகேங்களா? நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, இடத்த வாங்கி கட்டியிருந்தாலும் சரி, நீங்கள் அந்த வீட்டை மறுபடியும் விற்கிறீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி விற்க முடியாது. இன்கேஸ் அப்படி விற்கிறீங்க அப்படின்னா உங்களினுடைய எக்ஸம்ஷன் அப்படின்றது கேன்சல் ஆகிட்டு உங்களுக்கு திருப்பி டேக்ஸ் கால்குலேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடி இப்போ ப்ரொபோஷனேட் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இதுக்கானது. சோல்டு ப்ராப்பர்ட்டி 1,20,00,000க்கு ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்க, அதனுடைய இண்டெக்ஸ்டு காஸ்ட் பர்ச்சேஸோட பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா. இப்போ 1,20,00,000த்தில் 40 லட்ச ரூபா போக 80 லட்ச ரூபா அப்படிங்கிறது உங்களுடைய கேபிட்டல் கெயின். ஓகேங்களா? நீங்கள் புது வீடு பர்ச்சேஸ் பண்ணுறது 75 லட்சத்துக்கு தான் வாங்குறீங்கன்னா அந்த 75 லட்சத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்ல. ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய 5 லட்சத்துக்கு அப்படின்றது உங்களுக்கு டேக்ஸ் வந்துடும். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் புதுசாக வாங்கின வீட்டை 3 வருஷத்துக்குள்ளே விற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிடும். உங்களுடைய எக்ஸம்ஷன் அப்படின்றது ரிவர்ஸ் ஆகிட்டு அதுக்கு டேக்ஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டு பெனால்ட்டி எதுவுமே கிடையாது. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வித்துடுறீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the amount of exemption claimed earlier will be deducted from the cost of acquisition of the new house. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி வித்துடுறீங்க அப்படின்னா அந்த புது வீட்டு விற்கிறீங்க இல்லையா, அதுக்கு ஒரு பர்ச்சேஸ் வேல்யூ அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? அந்த பர்ச்சேஸ் வேல்யூவில் நீங்கள் கேபிட்டல் கெயின் ஆல்ரெடி கிளைம் பண்ணீங்க இல்லையா, அந்த கிளைம் பண்ணின வேல்யூவாக பர்ச்சேஸில் இருந்து டிடக்ஷன் பண்ணிடுவாங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு விற்கிறீங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஷார்ட் டைம் கேபிட்டல் கெயினில் வந்துடும். இப்போ ஷார்ட் டைம் கேபிட்டல் கெயினில் வரும்போது என்ன ஆகுன்னா, எப்படி டேக்ஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன கரண்ட் ஸ்லாபில் இருக்கீங்களோ அந்த ஸ்லாபில் தான் உங்களுக்கு டேக்ஸ் கால்குலேட் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு பெனால்ட்டி அப்படின்றது எதுவுமே வசூல் பண்ண மாட்டாங்க. பட் ஷார்ட் டைமுக்கு கீழே போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணால், உங்களுடைய பழைய வீடு, ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விற்கிற வீடு நீங்கள் எவ்வளோக்கு விற்கிறீங்க அப்படின்னா 80 லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க. இண்டெக்ஸ்டு காஸ்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 30 லட்ச ரூபா. ஸோ இப்போ கேபிட்டல் கெயின் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா விற்கிறீங்க. இண்டெக்ஸ்டு காஸ்ட் படி பர்ச்சேஸ் காஸ்ட் எவ்வளோன்னா 30 லட்ச ரூபா. போக உங்களுக்கு லாங் டைம் கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறது 50 லட்ச ரூபா. இப்போ நீங்கள் 50 லட்ச ரூபாய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எக்ஸாக்ட் 50 லட்சத்துக்கு அப்படியே ஒரு புது வீடு வாங்கிட்டீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, Section 54 படி நீங்கள் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 3 வருஷத்துக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வீட்டை ஒரு 70 லட்ச ரூபாய்க்கு வித்துடுறீங்க. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எக்ஸம்ஷன் அப்படின்றது 54 கீழே கிளைம் பண்ணீங்களா, அந்த எக்ஸம்ஷன் வந்து வித்ட்ரா ஆயிரும். வித்ட்ரா ஆகிட்டு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 50 லட்ச ரூபான்றதை உங்களுடைய பர்ச்சேஸ் ப்ரைஸு. இந்த 50 லட்ச ரூபாயில் கேபிட்டல் கெயின் அப்படின்றது ஃபுல்லாக போயிட்டு உங்களுடைய பர்ச்சேஸ் காஸ்ட் அப்படின்றது ஜீரோ ஆயிரும். இப்போ நெட் எஃபெக்ட் என்ன ஆகும்னா, ஷார்ட் டைம் கேபிட்டல் கெயின் அப்படின்றது 70 லட்ச ரூபா வந்துடும். ஸோ உங்களுக்கு என்டையர் 70 லட்ச ரூபாயுமே டேக்ஸபிள் ஆயிரும். அதுவும் நீங்கள் கரண்ட் ஸ்லாப் என்ன ஸ்லாபில் இருக்கிறீங்களோ அந்த ஸ்லாபில் உங்களுக்கு டேக்ஸ் ஆயிரும். ஸோ லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, tata, bye bye, see you.